எல்லாத்துக்கும் வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்கள் முன்னாடி வர்றேங்க. எல்லாம் வந்து பல வேலைகள், நமக்கு மிஷின் கொடுக்கணும், ஃபோன் பேசுகிறதுக்கே நேரம் சரியாக இருக்குது, வர்றவங்களுக்கு துணி கொடுக்கணும், நூல் எடுக்கணும், அந்த இதுலேயே வந்து உங்களுக்கு நேரம் சரியாக இருக்குது. அதனால் நம்ம வந்து சேனலில் பேசுகிறதுக்கு நமக்கு டைம் இல்லை. இருந்தாலும் நம்ம ஃபோனில் பேசிட்டு தான் இருக்கிறேன். நம்ம விளம்பரத்தை பார்க்கணும், நம்மக்கிட்ட பேசிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன அடுத்தடுத்து அப்டேட் போட முடியல. அப்டேட் எல்லாமே வந்து நம்ம ஆல்ரெடி கொடுக்குறது. நான் உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன், ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேளுங்க, கமெண்ட் பண்ணால் தான் நான் வந்து நான் பண்ண முடியும். அப்படி என்கிட்ட நேராகவே கேட்குறவங்களுக்கு தான் இன்றைக்கி நான் வந்து இந்த பதிலை சொல்ல நான் விரும்புகிறேன். என்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. சார் டிரான்ஸ்போர்ட் பண்ணுங்க, நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் நீங்கள் ஏற்றுக்கலாமில்ல, நீங்கள் வந்து எடுத்துக்கிறீங்களா இல்லை வண்டி விட்டு எடுத்துக்கலாமான்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நான் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லிடுறேன். டிரான்ஸ்போர்ட் வந்து யாருனாலையும் பண்ண முடியாது. அதாவது எங்கள் சைடில் யாருனாலையும் பண்ண முடியாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் புக் பண்ணிடுவோம், நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் புக் பண்ணால் இங்கே நாங்கள் எடுத்துக்குவோம். ஸோ அதுதான் நாங்கள் பண்ண முடியும். மற்றபடி வந்து நீங்கள் ஒவ்வொரு நீங்கள் கொண்டு வந்து கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க. அப்படிலாம் கொண்டு வந்து கொடுக்குறது சாத்தியப்படாத ஒன்று. வண்டி வாடகை இருக்குது, உங்களுக்கு அந்தளவுக்கு வந்து துணியில் வந்து பார்த்திங்கன்னா துணி கொடுத்து நூல் எடுக்கிறதுல ஒரு வண்டியில் போட்டு பண்ண முடியாது. அது வந்து நீங்கள் ஒரு ஊர் இங்கே இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் திருச்சின்னா திருச்சியில் ஒரு பக்கம் வந்து துறையூரில் இருப்பீங்க, இன்னொரு பக்கம் லால்குடியில் இருப்பீங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவில் நீங்கள் இருப்பீங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒரு வண்டி போனோம்னா அதுவே உங்களுக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம் வாடகை வரும். ஸோ அதெல்லாம் சாத்தியப்படாது. நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் உங்களுக்கு புக் பண்ணிடுவோம். நீங்கள் அதே மாதிரி புக் பண்ணிட்டீங்கன்னா இங்கே லோக்கலில் நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் கொண்டு போய் புக் பண்ணுறதெல்லாம் நாங்கள் சார்ஜ் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் கொண்டு வந்து போடுறதுல நாங்கள் இங்கேருந்து எடுத்து வரல சார்ஜ் கிடையாது. அதெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ தான். ஸோ நான் அதில் வந்து நீங்கள் இன்னும் பிரச்சனை இல்லை. இங்கே மற்றபடி திருப்பூர் கோயம்புத்தூர் இருக்கிறவங்களும் அவங்களே வந்து டூ வீலர் காரில் வந்து போட்டுட்டு எடுத்துகிட்டு போய்க்கிறாங்க. ஸோ அது பிரச்சனை இல்லை. ரெண்டாவது வந்து பேமெண்ட் எப்படின்னு கேட்குறாங்க. இப்போ எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மிஷினும் துணியும் நாங்கள் உடனே டெலிவரி கொடுக்குறோம். எனக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க, மிஷினுக்கு பேமெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிற கான்செப்டுக்கே எங்கிட்ட வேலையில். நான் வந்து உங்களுக்கு நம்ம சேனலை வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம கஸ்டமருக்கு தெரியும். நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே, நாங்கள் இந்த தொழில் ஆரம்பித்த காலத்தில் இருந்தே நாங்கள் என்ன பண்ணோம்னா எல்லாமே ப்ராப்பராக முதலையே ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் இந்த தொழிலவே ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து யாருக்கும் வந்து தவணை சொல்லக்கூடாது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்தோம். அதே மாதிரி கொண்டு போயிட்டுருக்கோம். நீங்கள் பேமெண்ட் பண்ணினால் உடனே மிஷின், நீங்கள் பணத்தை கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் மிஷினும் துணியும் கையோடு எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ முதல் மாதிரியெல்லாம் வந்து இல்லை நீங்கள் வந்து பணம் கட்டணும், நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகணும், நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மிஷின் ஒரு மாதம் கழித்து கொடுப்பேன், மிஷின் வந்து நீங்கள் புக் பண்ணிட்டு கொடுக்கணும், புக் பண்ணணும் அப்படிங்கிற இதுக்கே எங்ககிட்ட வேலை இல்லை. எங்ககிட்ட வந்து நீங்கள் எப்போ நீங்கள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து நீங்கள் பணம் கொண்டு வந்தாலும் நீங்கள் நாங்கள் மிஷின் கொடுத்துருவோம்.
ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்தாலும் நாங்கள் மிஷின் கொடுத்துருவோம். ஸோ வந்து எங்கள் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஃபேவராக தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் உடனே நீங்கள் மிஷின் எடுத்துக்கலாம். அதே மாதிரி துணிக்கு நூலுக்கு அதே மாதிரி தான். சார் நீங்கள் நூல் போட்டால் நீங்கள் எத்தனை நாளில் பேமெண்ட் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்குறேன். பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கைக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் உதறி செக் பண்ணுவோம். உதறி செக் பண்ணும்போது ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் அதுக்குள்ளே நாங்கள் பேமெண்ட் கொடுத்துருவோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ நூறு கிலோ நீங்கள் துணி எடுக்கிறீங்க, நூல் அனுப்பிச்சிருக்கீங்க அப்படின்னா நாங்கள் அதுக்கு பதிலாக உங்களுக்கு நூறுக்கு நூறு கிலோ வந்து உங்களுக்கு துணி அனுப்பிச்சுட்ருவோம். உங்களுக்கு ஃபுல் பேமெண்ட் அப்படின்னா தான் ரெண்டு நாள் ஆகும். எனக்கு பேமெண்ட் வந்து நீங்கள் பேலன்ஸ் பேமெண்ட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி செக் பண்ணிட்டு கொடுங்க அப்படின்னா நீங்கள் நூறு கிலோ எங்களுக்கு துணி நூல் கொண்டு வந்து கொடுத்த உடனே அதே அன்னைக்கு வந்து நாங்கள் துணியை பேக் பண்ணிடுவோம், துணியை அனுப்பிச்சுட்ருவோம். இப்போ மழை காலனால கொஞ்சம் துணி டிமாண்டாக இருக்குது, இப்போ அப்படியே நார்மலாக வந்துட்டுருக்கு. சரிங்களா? அப்போ இப்போ என்னென்னா உங்களுக்கு நூல் வேணும்னா நூல் நீங்கள் போட்டு விட்டுட்டு துணி வேணால் உடனே வாங்கிக்கலாம். அந்த துணியில் வர்ற துணி போக மீதி மீதி தொகை வருது பார்த்தீங்களா, அந்த பணம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் கொடுத்துருவோம். மோஸ்ட்லி நாங்கள் அந்த அன்னைக்கே கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் மூணு நாள். அப்புறம் இதில் இன்னும் ஒரு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா தாமதம் ஆகிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து நம்ம அக்கௌண்ட்டில் வந்து ஒரு லட்சம் தான் நம்ம வந்து ஒரு நாளைக்கு நம்ம பண்ண முடியும். இல்லை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பேல அவ்வளோதான் பண்ண முடியும். இப்போ நூல் கொண்டு வர்றாங்க, லைனாக கொண்டு வராங்க. ஒரு நாளைக்கு எப்படி குறைஞ்சது ஆறு பேர் ஏழு பேர் கொண்டு வருவாங்க. எல்லாத்தையும் உதறி செக், இங்கேயே லோக்கலில் இருக்கிறவங்களும் கொண்டு வருவாங்க. லோக்கலில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நான் அங்கிருந்து கொண்டு வந்திருக்கேன், எங்களுக்கு ஃபஸ்ட்டு உதறி செக் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் மற்றதை பாருங்க அப்படிம்பாங்க. ஸோ அவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு உதறி செக் பண்ணி நாங்கள் வந்து அவங்கள அனுப்பிச்சுட்ருவோம். அதில் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன லேட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வந்து எங்களுக்கு வந்து துணி கொடுக்குறக்கோ நூல் எடுக்கிறக்கோ பேமெண்ட் பண்ணுறக்கோ எந்த லேட்டும் ஆகாது. உடனுக்குடனே நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், ரெண்டு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஆஃபர் கொடுக்கலாமல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா மிஷினுக்கு வந்து வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை விட வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரூபா நாலு ரூபா எக்ஸ்ட்ரா தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து பில்டிங் வந்து நம்ம நம்ம பில்டிங் இப்போ நூல் துணி துணி பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் கார்மெண்ட்ஸ் வச்சுருக்கிறோம். நம்ம பனியன் கம்பெனி வச்சுக்கிறனால வந்து நம்ம கம்பெனியிலிருந்து வர்ற மெட்டீரியலை நம்ம அப்படியே வந்து கொடுக்குறோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம வெளியே விற்கிறத நம்ம உள்ளுக்குள்ளேயே கொடுக்குறோம். அதனால நமக்கு வந்து ஒரு ரெண்டு ரூபா கம்மியாகும். அந்த ரெண்டு ரூபா மூன்றாயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரத்தை நம்ம கஸ்டமருக்கு கொடுக்கலாமே அப்படிங்கிறனால அள மிஷினுக்கு லாபம் இல்லாமல் இல்லை, குறைவான லாபத்தில் நாங்கள் வச்சு மிஷின் பண்ணிகிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அதிகமாக எங்களுக்கு லாபமெல்லாம் வேண்டியது எல்லாமே வந்து மீடியமான லாபம் தான். அதிகமான வருமானம் வந்து நாங்கள் மிஷினில் நாங்கள் வைக்கிறது இல்லை. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மலாக எழுபத்தி ரெண்டாயிரரூவா மிஷின் துணி வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஐம்பது ரூபாய்க்கு கேட்குறவங்களுக்கு கொடுக்குறோம்.
சரிங்களா? அது இப்போ நீ வர லாட்டு வந்து ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா கொஞ்சம் அதில் கொஞ்சம் ரெண்டு ரூபா நூல் விலை இறங்கிருச்சு. சார் நம்ம நூல் விலையை வந்து நம்ம கஸ்டமர் தலையில் வைக்க முடியாது. நம்மளுது ஃபிக்ஸடு தான், நம்மளுக்கு உண்டானது எவ்வளவோ அதான் ஃபிக்ஸடு. ஸோ வந்து நூல் விலை அதே தான். துணியில் வேணால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நீ வர போகிற லாட்டில், நீ நாளைக்குலேருந்து வர போகிற லாட்டில் கம்மியாக கேட்டிருக்கேன், கம்மியாக கிடச்சா உங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு நான் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஐம்பது எண்பது அந்த அளவுக்கு வந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வந்து ஆஃபர் எல்லாம் கொடுக்க முடியாது. விலை போகாத பொருள், மார்க்கெட்டில் போகாத பொருள் தான் மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு வந்து நான் ஆஃபர் கொடுக்குறேன், கிஃப்ட்டு கொடுக்குறேன் அப்படிம்பாங்க. இப்போ நீ ஆடி மாதம் ஆஃபர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பழைய ஸ்டாக்கெல்லாம் போட்டு ஆஃபர் அப்படின்னு போடுவாங்க. ஸோ நம்மகிட்ட பழைய ஸ்டாக்கில் வேலையே கிடையாது. இப்போ கூட பாருங்கள், இன்னைக்கு கூட பாருங்கள், மிஷின் வந்து எனக்கு நைட்டு வருது. இங்கே வாங்க, நாளைக்கு வந்து அக்டோபர் ரெண்டு, நாளைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே. ஸோ நாளைக்கு வந்து எல்லாம் வந்து எனக்கு நாளைக்கு லீவு, எனக்கு மிஷின் வேணும் மிஷின் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ இருந்த இருக்கிற மிஷின் நான் வந்து பேக் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி போகுதுங்க, திருச்சூர் திருச்சி போகுதுங்க. சரிங்களா? இது வந்து திருச்சி போகுது, இதுவும் திருச்சி போகுது, இது ரெண்டுமே திருச்சி தான். இப்போ அடுத்த இந்த மூணு மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு ஆள் இருக்குது, எடுப்பாங்க. அது வந்து புக் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க, இன்னும் வந்து அது வந்து எடுக்கலை. நீ வந்துடுவாங்க நாளைக்கு, நாளான்னைக்கு வந்து நான் சாரி நாளைக்கு காலையில் வந்து இல்லை எடுக்கிறேன்னு இருக்காங்க. நாளைக்கு மிஷின் வந்து சாயந்தரமாக மிஷின் நாளைக்கு வந்து இன்னைக்கு நைட்டு மிஷின் வரும். மிஷின் வந்துச்சுன்னா நான் யார்ட்டையும் வந்து நான் பேமெண்ட் வாங்குறதில்ல. மிஷின் இருந்தால் மட்டுமே நான் பணம் வாங்குறது. இல்லைங்க எனக்கு நீங்கள் ப பணம் கட்டிட்டு போங்க, உங்களுக்கு நாலு நாள் கழிச்சு தர்றேன், ஒரு வாரம் கழிச்சு தரேன், ஒரு மாதம் கழிச்சு தரேன் அப்படிங்கிற பேச்சுக்களை எங்களுடைய நிறுவனத்தில் கிடையாது. நம்ம வந்து பேசுறது வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்லை, ஆமான்னு ஆமா. அதே மாதிரி நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, மிஷின் ஸ்டாக் இருந்தால் நாங்கள் மிஷின் கொடுக்குறோம், ஸ்டாக் இல்லையா உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போங்க, மிஷின் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் கால் பண்ணுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மிஷின் எடுத்துக்கோங்க. அப்படி தான் நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ நாங்கள் அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் மிஷினை வந்து நீங்கள் வந்து பணத்தை கொடுத்துட்டு போங்க, உங்களுக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. ஏன்னா எங்ககிட்ட பணம் வாங்குற மோட்டிவ் கிடையாது. எங்களுக்கு வந்து நீங்கள் மிஷின் வாங்கி நீங்கள் ஓட்டணும், நல்லா ரெபடியாக ரன் பண்ணணும், அதுதான் எங்களுடைய கான்செப்ட். ஸோ நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் வந்து தொழில் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் வந்து எங்களால் ஆஃபரெல்லாம் கொடுத்து நாங்கள் பண்ணுறதில்ல. அதனால் வந்து எங்ககிட்ட தயவுசெய்து எங்ககிட்ட ஆஃபர் எதிர்பார்க்காதீங்க. எங்ககிட்ட பலன் கிடைக்கும். எங்ககிட்ட எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக துணி கொடுப்போம், கரெக்டாக நூல் எடுத்துக்குவோம், டிலே பண்ணாமல் எல்லாமே கொடுப்போம். ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்க முடியாத காரணத்தினால எல்லாமே வந்து தாமதமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யானைக்கும் அடி சறுக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து நமக்கும் கொஞ்சம் வந்து சில நேரங்கள் சரியில்லை அப்படின்னா காலதாமதம் ஆகத்தான் செய்யும். ஆனால் ரொம்ப காலதாமதமெல்லாம் ஆகாது. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து மெட்டீரியலெல்லாம் கொடுக்க பார்ப்போம், மெட்டீரியலெல்லாம் வாங்கி பேமெண்ட் கொடுத்துருவோம் நாங்கள். ஸோ அதுல எல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ உங்களுக்கு வந்து ஆஃபர் கிடையாது, ஆஃபர் இல்லை, அதுக்கு பதில் எங்கள் சர்வீஸ் பண்ணுறோம். இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, டிரான்ஸ்போர்ட்டில் வந்து நாங்கள் அதை நாங்கள் ஏற்றுக்க முடியாது. அது எல்லாம் அறிஞ்சது தான். டிரான்ஸ்போர்ட் நாங்கள் கம்பல்சரி நாங்கள் டிரான்ஸ்போர்ட் ஏற்றுக்க முடியாது. அதுக்கு பதில் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து நாங்கள் லோக்கலில் நாங்கள் சர்வீஸ் பண்ணிடுவோம். சரிங்களா? லோக்கலில் நாங்கள் சர்வீஸ் பண்ணிடுவோம். அதெல்லாம் வந்து அந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டாவது இன்னொரு மூணாவது விஷயம் என்னென்னா, மிஷினும் துணியும் பேமெண்ட் கொடுத்தா உடனடியாக நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம். சரிங்களா? நீங்கள் குடு கட்டிட்டு போங்க, நாளைக்கு வாங்க, நாளான்னைக்கு வாங்க அப்படிங்கிற பேச்சுக்கு எங்கள் சைடில் வந்து இடம் கிடையாது. உடனுக்குடனே கொடுத்துருவோம், எல்லாமே உடனுக்குடனே நாங்கள் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டியதில்லை. எங்கள் சைடு உங்களுக்கு முழு ஆதரவு நாங்கள் கொடுப்போம். அதனால் நீங்கள் வந்து யாரையும் நீங்கள் வந்து நீங்கள் எதுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, தைரியமாக பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி ஆயுத பூஜைக்கு நிறைய பேர் வந்து நூல் வந்து நம்மகிட்ட கேட்குறாங்க. நூலில் வந்து நிறைய பேர்த்துக்கு நம்ம ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். நம்ம வந்து ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம். ஒரு டன் ரெண்டு டன் எடுக்கிறவங்களுக்கு நூல் வந்து கொஞ்சம் சீப் ரேட்டில் வந்து நம்ம நூல் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்மளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொடர்ந்து ஒரு துணி எங்கிட்ட நிறைய ஸ்டாக் ஆகி போனதுனால நாங்களே வந்து ஒரு பத்து மிஷின் போட்டு போட்டிகிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு நூலோட தேவைகள் அதிகமாகிட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ என்னாச்சு, அதிகமாக இருந்தப்போ என்ன பண்ணோம், பத்து பேர்த்த போட்டு நாங்கள் ஓட்டிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வந்து நூல் ரேட்டு கம்மியாக கொடுங்க, எங்களுக்கு நூல் பல்காக கொடுங்க, எங்களுக்கு ரேட்டு கம்மியாக கொடுங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நாங்கள் வந்து இப்போ நூல் வந்து கொடுத்துட்ருக்குறோம். ஸோ எங்கள்கிட்ட ஒரு டன் ஒன்று டன் எடுக்கிறவங்களுக்கு நான் நூல் வந்து கம்பெனி இதுபடி வந்து நாங்கள் என்ன கொடுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு உங்களுக்கு கம்மியாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் கம்மியாக கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ நூல் வேணுனாலும் நம்மக்கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இல்லை வேறு ஏதாவது சந்தேகம், நீங்கள் வேறு ஏதாவது எங்ககிட்ட தெரிஞ்சுக்கணும், வேறு ஏதாவது நீங்கள் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எந்த நேரம் மாத்திரம் பார்த்தாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எங்களால் பேச முடியல, எங்ககிட்ட எங்களை வந்து லைன் எங்களுக்கு கிடை லைன் கிடைக்காமலாம் போகாது. நாங்கள் முக்க மே மேக்ஸிமம் நாங்கள் எல்லாத்துட்டையும் வந்து பேசிட்டு தான் இருக்கிறோம். அதையும் மீறி எங்கள் எங்ககிட்ட வந்து உங்களால் பேச முடியல அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டுவிடுங்க, வாய்ஸ் மெசேஜ் போட்டுவிடுங்க, வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் உங்கள் மனசில் என்ன இருந்தாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லபடியாக நான் வந்து என்ன அதுக்குண்டான விளக்கங்கள், அதுக்குண்டான தெளிவான விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து இந்த பொய்யான வாக்குறுதி கொடுத்து வியாபாரம் பண்ணுற பழக்கம் நம்மக்கிட்ட கிடையாது. சில பேர் கேட்குறாங்க, சார் நீங்கள் வந்து நீ இப்படி பண்ணீங்க அப்படி பண்ணுங்க சொல்கிறீங்க, இது அப்படி சொல்கிறீங்க இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. நம்ம ஒரே பேச்சு தான். நம்ம வீடியோ பாருங்கள், ஆரம்பத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே பேச்சு தான். அதே மாதிரி எங்ககிட்ட உங்களுக்கு ஏதாவது டவுட்டா நீங்கள் வாங்க, காலையில் எங்கள் கம்பெனிக்கு வாங்க. காலைல ஒம்பது மணிக்கு கம்பெனி ஓப்பன் பண்ணிடுவோம். நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் இருப்போம். யார் யார் நூல் கொண்டு வராங்க, யார் யார் நாங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுறோம், நாங்கள் சொன்ன மாதிரி நடக்கிறோமா, இல்லை நாங்கள் சொல்லி ஒன்று நடக்கிறது ஒன்று, செய்கிறத ஒன்று செய்யாத ஒன்று நாங்கள் பண்ணுறோமா அப்படிங்கிறத நீங்கள் எங்கள் இடத்துக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். சரிங்களா? அதான் வந்து எதுவாக இருந்தாலும் நேரில் வாங்க. நேரில் வந்து ஒரு கம்பெனிங்கிறது நாலு கம்பெனிக்கு போய் விசாரிங்க. விசாரிச்சுட்டு ஒரு நல்ல முடிவை நீங்கள் எடுங்க. சரிங்களா? ஏதாவது இப்போ கேள்வி இருந்தால் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி கேளுங்க. நன்றி, வணக்கம்.